வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொருளாதார பிரச்சனையை விட ஏனைய தேசிய பிரச்சனைகள் முக்கியமில்லை. மட்டக்களப்பில் வைத்து ஜனாதிபதி ரணில் கருத்து. சுயலாப அரசியலுக்கு மக்களை பிள்ளையான் அடகு வைப்பதாக சாணக்கியன் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாடு குறித்து விமர்சனம். கள்ளக்குறிச்சியில் சட்டவிரோத மதுபான மரணங்கள் மேலும் உயர்வு. மத்திய புலனாய்வு பிரிவின் விசாரணை கோரும் பாரதிய ஜனதா கட்சி. பிரான்சில் அரசு தலைவர் மற்றும் பிரதமரின் செல்வாக்கு வீதத்தில் வீழ்ச்சி. முதல் சுற்று வாக்களிப்புக்கு ஒரு வார காலம் உள்ள நிலையில் புதிய பின்னடைவு. பிரித்தானியாவில் தேர்தல் சூதாட்ட பந்தயங்களில் தொடர்ந்தும் சிக்கும் ஆளும் கட்சி. கன்சர்வேட்டிவ் கட்சியின் நான்காவது நபரும் விசாரணையில்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதார பிரச்சினை தீர்க்கப்பட்ட பின்னரே ஏனைய தேசிய பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தப்படும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக புதிய காத்தான்குடி பெரிய ஜும்மா பள்ளிவாசலில் இன்றைய தினம் இடம்பெற்ற விசேட ஆராதனை நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
සංචාරක ව්‍යාපාරෙ මීට වඩා
மட்டக்களப்புக்கான எனது பயணத்தின் நோக்கம் அபிவிருத்தி முன்முயற்சிகள் குறித்து கலந்துரையாடுவதாகும். விவசாயத்தை நவீனமயமாக்குவது, சுற்றுலாவை மேம்படுத்துவது மற்றும் இந்த மாகாணத்தில் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதே என்னுடைய நோக்கமாகும். இன்று காசா நிதியத்துக்கு ஆதரவாக இந்த நிகழ்வுக்கு நான் அழைக்கப்பட்டேன். காசா விவகாரத்தில் அரசு உறுதியான நிலைப்பாட்டை கடைபிடிக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஹமாசுடன் இஸ்ரேலுக்கு பிரச்சனைகள் இருந்தால் அதற்காக காசா மக்களுக்கு எதிராக பதிலடி கொடுக்கக்கூடாது. தீர்வுகளை கண்டறிவதில் பலஸ்தீனத்துக்கு உதவுவது முக்கியமானது. 5 ஆண்டுகளுக்குள் பலஸ்தீன அரசை அமைப்பதே எங்கள் நிலைப்பாடு. 4 முதல் 5 தசாப்தங்களாக விவாதங்கள் நடந்து வருவதால் காலக்கெடுவை நிர்ணயிப்பது அவசியம். எனவே குறிப்பிட்ட காலக்கெடுவின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இஸ்ரேல் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொண்டால் அவை தனித்தனியாக தீர்க்கப்பட வேண்டும். இருப்பினும் பலஸ்தீன அரசை உருவாக்குவது இன்றியமையாதது. பல அப்பாவி உயிர்கள் பலியாகியிருப்பது எங்களை மிகவும் கவலையடைய செய்கிறது. அதை நாங்கள் சந்தேகத்துக்கிடமின்றி கண்டிக்கின்றோம். நாட்டின் வீழ்ச்சியடைந்து வரும் பொருளாதாரத்தை புத்துயிர் பெறச் செய்வது என்னுடைய முதன்மையான முன்னுரிமையாகும். இந்த இலக்கை குறுகிய காலத்தில் அடைய நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதைத் தொடர்ந்து ஏனைய தேசிய பிரச்சினைகளை தீர்ப்பதில் எமது கவனம் திரும்பும்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தமது கொலை குற்றங்களை மறைத்து சுயநல அரசியலுக்காக மட்டக்களப்பு மாவட்ட மக்களை அடகு வைத்துள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரசாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மட்டக்களப்பு பயணத்தின் போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தமது ஆதரவை வெளிப்படுத்திய நிலையில் ரசாணக்கியன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சொல்லியிருக்கிறோம், நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி அவரால் செய்யக்கூடிய பல விடயங்கள் இதுவரைக்கும் செய்யப்படாமல் இருக்கின்றது. நாங்கள் திருப்தி அடையக்கூடிய வகையிலே இல்லை. ஜனாதிபதி பதவி பிரமாணம் செய்து பாராளுமன்றத்திலே முதலாவது சந்திப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை அன்று மாலையிலே 3 மணிக்கு ஜனாதிபதி செயலகத்திலே சந்தித்தார். அந்த நேரத்திலே நாங்கள் ஜனாதிபதியிடம் சொன்ன பல விடயங்கள் இன்றும் முடிவடையாத நிலையில் இருக்கின்றது. அந்த வகையிலே நிறைவேற்று அதிகாரத்தை வைத்து செய்யக்கூடிய பல விடயங்கள் ஜனாதிபதி முதலில் செய்ய வேண்டும். ஏனைய வேட்பாளர்களை பொறுத்தளவிலே அவர்கள் வாக்குறுதிகள் மட்டும்தான் வழங்கலாம். ஜனாதிபதி அவர்கள் வாக்குறுதி வழங்காமல் அதை செயலே செய்யலாம். அந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். நாங்கள் போலியான வாக்குறுதிகளை கேட்கறதுக்கு நாங்கள் வரவில்லை. மக்களுடைய பிரச்சனைகளை மக்களே அந்த மக்களுடைய பிரதிநிதிகளாக நாங்கள் இருந்தாலும் கூட இந்த துறைசார் பிரதிநிதிகளாக இருக்கிறோம். இந்த சங்கங்களும் வந்து ஜனாதிபதி சொன்னால்தான் இந்த விடயங்கள் உண்மையிலேயே ஒரு பிரச்சனையான விடயங்கள் என்று ஜனாதிபதி உணர்ந்து கொள்வார் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் சொல்கிறோம். இல்லை, உண்மையிலே அவர்கள் சிறைக்கு போகாமல் இருக்கிறதுக்கோ அவர்கள் தப்புவதற்கோ அவர்கள் எதையும் செய்யக்கூடியவர்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு மக்களை அடகு வைத்து, மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு மக்களுடைய எதிர்காலத்தை அடகு வைத்து அவர்கள் தங்களுடைய சுயநலனுக்காக மாறி மாறி அறிக்கையில் கொடுப்பார்கள். நாங்கள் எப்பொழுதும் மக்களுடைய நலனுக்காகவே நாங்கள் இருக்கும் மக்கள். உண்மையிலே நல்லாட்சி கால பகுதியிலே ரணில் விக்ரமசிங்கவுடன் சேர்ந்து பயணித்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாகிய நாங்கள் தற்பொழுது அவர் ரணில் விக்ரமசிங்குடன் கூட்டு சேர்ந்து, மன்னிக்கணும், மஹிந்த ராஜபக்சவுடன் கூட்டு சேர்ந்து ராஜபக்ச குடும்பத்தினரை பாதுகாக்கிறார் என்ற சந்தேகத்தின் பேரில் நாங்கள் அவருடன் சேர்ந்து செயல்படவில்லை. ஆனால் கடந்த காலத்திலே ரணில் விக்ரமசிங்க மோசமானவர் என்று சொன்னவர் இன்று கொள்கை அளவிலே எங்கு அந்த மாற்றம் நடந்ததுன்னு தெரியாது. நாங்கள் அன்று சொன்ன அதே கொள்கையிலே இருக்கிறோம். ராஜபக்ச குடும்பத்தினர் எங்களுடைய மக்களுக்கு எதிராக செய்த அநீதிகள், அதே நேரத்தில் இந்த கொலை செய்தவர்கள், இரத்த கரைகள் இருக்கிறவர்கள் நாங்கள் சேர்ந்து பயணிக்க முடியாது. அந்த வகையிலே அன்றும் இன்றும் நாங்கள் அதே நிலைப்பாட்டில் இருக்கிறோம். இவர்கள் தங்களுடைய சுயநலனுக்காக மாறி மாறி நாளைக்கு விட்டால் சில நேரம் சஜித் பிரேமதாசா வந்தால் சஜித் பிரேமதாசாவுக்கு நாங்கள் ஆதரவுன்னு சொல்லக்கூடிய தரப்பில் இருப்பார்கள் என்றால் தங்களை பாதுகாக்கிற தாங்கள் சிறைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு தாங்கள் தப்ப வேண்டும் என்றால் எதையும் செய்யக்கூடியவர். இதை மக்கள் உணர வேண்டும்.
தமிழீழ விடுதலை புலிகள் மீது விதிக்கப்பட்ட தடையினை நீக்க கோரி நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தாக்கல் செய்த முன்முறையீட்டை பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் தொடர்பான மேன்முறையீட்டு ஆணைக்குழு நிராகரித்துள்ளது. இதன் பிரகாரம் பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு விதிக்கப்பட்ட தடை தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்கும் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். எனினும் இதுகுறித்து நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இதுவரையில் எந்தவொரு உத்தியோகபூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை இயக்கம் எனப்படுகின்ற டெலோ அமைப்பின் தலைவர் ஸ்ரீ சபாரத்தினத்தின் திருவுருவச் சிலை இன்று வவுனியா நகர மத்தியில் உள்ள மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகாமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. டெலோ அமைப்பின் தற்போதைய தலைவரும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனால் குறித்த சிலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நினைவுக்கல்லை கட்சியின் செயலாளர் நாயகம் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனா கருணாகரன் மற்றும் கட்சியினுடைய உபதலைவர் கென்றி மகேந்திரனாலும் திரை நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஸ்ரீ சபாரத்தினத்தின் சிலைக்கு கட்சியின் முக்கியஸ்தர்கள் மலர் மாலை அணிவித்ததோடு மலரஞ்சலியும் செலுத்தி வணக்கம் செலுத்தினர். இதன்போது தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் பிரசன்னா, புலட் அமைப்பின் முக்கியஸ்தர்கள், EPRLF கட்சியினுடைய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர், தமிழரசு கட்சியின் வவுனியா மாவட்ட பிரதிநிதிகள் உட்பட தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய ஆரம்ப கால போராளிகள், அரசியல் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான உத்தேச பாலத்தினூடாக எதிர்காலத்தில் இலங்கையின் இறையாண்மைக்கு பாரிய பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை எச்சரித்துள்ளார். இந்த பாலம் அமைக்கின்ற திட்டத்தை தாம் முற்றிலும் எதிர்ப்பதாக கூறியுள்ள அவர், இந்த உத்தேச பாலத்தினூடாக எதிர்காலத்தில் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இலங்கை மாறிவிடும் என்றும் தெரிவித்துள்ளார்.
Another such parliament.
அண்மை காலமாக இந்தியா மற்றும் இலங்கைக்கிடையில் பாலம் அமைப்பது தொடர்பாக பேசப்படுகின்றது. இதற்கு முன்னர் இவ்வாறானதொரு பாலம் இந்த நாட்டில் இருந்ததில்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்கள் இலங்கையை ஆக்கிரமித்த போது சிங்கள மன்னர்கள் அவர்களுடன் சண்டையிட்டு பிரதேசங்களை விடுவித்துக் கொடுத்தார்கள். இதன் மூலம் தமிழ்நாட்டுடன் இலங்கை இணைக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக நாங்கள் மாறுவோம். இந்த பாலம் நமக்கு தேவையானதா? தற்போதுள்ள நவீன பயண முறைகளை பயன்படுத்தி இந்தியாவுக்கு சென்று வர முடியாதா? அதன் மூலம் தென்னிந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்பை அதிகரிக்க முடியாதா? கட்டாயம் பாதையே அவசியமா? இவற்றை கூறும்போது அரசுக்கு தலையில் பிசகி பைத்தியம் பிடித்து விட்டதா என்றெல்லாம் எண்ண தோன்றுகிறது. பொருளாதார ரீதியில் அபிவிருத்தி அடைவதற்கு எவ்வளவு வழிகள் உள்ளன. இதுவா ஒரே வழி? அதுவே எமக்குள்ள பிரச்சனை. அவர்கள் கூறுவதால் இந்த சட்டமூலத்தை கொண்டு வர வேண்டும், அந்த சட்டமூலத்தை கொண்டு வர வேண்டும், இதனை மாற்ற வேண்டும், அதனை மாற்ற வேண்டும் என்று கூறிக்கொண்டு இலங்கையை சர்வதேசமயப்படுத்துவதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு விதத்தில் அது சிறந்ததுதான். எனினும் எமது நாட்டின் சுதந்திரம் மற்றும் இறையாண்மையை பாதுகாத்துக் கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். நான் தெளிவாக ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். பாலம் அமைக்கும் தீர்மானத்தை மேற்கொண்டு நெருக்கடியில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாலம் எதுவும் தேவையில்லை. அதனால் ஏற்படும் பிரச்சனை எமக்கு மட்டுமல்லாமல் எதிர்கால சந்ததியினருக்கும் பாரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிட்டு செல்லும். இலங்கை வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டுள்ளதாக அறிவிப்பதன் மூலம் மாத்திரம் நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீளாது என தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துனத்தி தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் மறுசீரமைப்பு செயல்முறையானது புதிய ஆணையின் கீழ் அமையும் அரசாங்கத்தால் மதிப்பாய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ජන පවුරක් හැටියට දැවැන්ත උද්ඝෝෂණයක් නිර්මාණය කරා.
நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீள்கிறதா இல்லை என்பதை தீர்மானிப்பது தலைவர்களின் அறிவிப்புகள் அல்ல.
එදා තමයි ජනාධිපතිවරයාට සිද්ධ වුණේ විදේශ මිත්‍රගේ සාකච්ඡාවක් ලබා දෙන්න.
சர்வதேச ரீதியாக நாடு வங்குரோத்தில் இருந்து மீள்கிறது என ஏற்றுக்கொள்வதிலேயே அது தங்கியுள்ளது.
ඒ සාකච්ඡාවේදී ඒ තරම් දැවැන්ත උද්ඝෝෂණයක් ජනාධිපතිවරයාට කියන්න සිද්ධ වුණේ එදත් හිටපු ස්ථාවරය තමයි මට වෙන කරන්න දෙයක් නෑ.
சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாட்டுக்கு அமைய கடன் மறுசீரமைப்பு தொடர்பான பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டன. ஊழியர் சேமலாப நிதியத்தில் குறைப்புகளை செய்த மறுசீரமைப்புகள் ஆரம்பிக்கப்பட்டன.
මම ලොකු පීඩනයකට ලක් වෙලා ඉන්නේ.
இரண்டாவது தவணை நிதி உறுதி செய்யப்பட்ட பின்னரே சர்வதேச நாணய நிதியம் வரியை அதிகரிப்பது தொடர்பான அறிக்கைகளை வெளியிட்டுள்ளது.
ඒක නිසා මම මේක දෙනවා කියලා. දෙන තීරණය තමයි දැන් දෙන්න සිද්ධ වෙලා තියෙනවා දැන් 49 අයින් කරලා.
அதன் பிரகாரமே வாடகைக்கு வழங்கப்படாத வீடுகளுக்கு கூட வரியை விதிப்பதற்கான முன்மொழிவை அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளது.
ආණ්ඩුවෙන් කරලා තියෙන්නේ මොකද්ද? 49 අයින් කරලා 51 ගැන කතා කරනවා.
பாரிஸ் கிளப் மற்றும் ஏனைய கடன் வழங்குநர்களோடு இணக்கப்பாட்டை எட்டும் வகையில் இரண்டு யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
ආණ්ඩුවේ හිටපු ස්ථාවරය තමයි
நுண்மட்ட பிணை முறி மற்றும் நிர்வாக பிணை தொடர்பான இரண்டு யோசனைகள் அதில் உள்ளன.
ඒ 50කටත් වරාය අධිකාරියට අමතරව තවත් පෞද්ගලික අංශයේ කණ්ඩායම් එකතු කරගන්න අදහස.
அந்த யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதா இல்லையா என்பது இதுவரை எங்கும் தெரியப்படுத்தப்படவில்லை. ஆகவே அரசாங்க தரப்பில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக முன்வைக்கப்பட்டுள்ள யோசனைகளின் நிலைமைகள் குறித்து இதுவரையில் எந்த ஒரு கருத்தும் வெளியிடப்படவில்லை.
51 කොටස් වෙළඳ පොළට දාලා තවත් මිනිස් ඒකාබද්ධ කරගැනීමේ ස්ථාවරයක් නෙවෙයි. ආණ්ඩුව මේ රටේ කරන දේශපාලන නායකයෝ මත කර ක්‍රියාකාරී.
அடுத்த கட்ட நடவடிக்கையானது இடைநடுவிலேயே இருக்கிறது. விசேடமாக பாரிஸ் கிளப்புடனோ சீனாவுடனோ அல்லது இந்தியாவுடனோ சரி கடன் குறைப்புகளை செய்யும் போது பாரபட்சமான செயல்முறை பின்பற்றப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
ඒ ඒ නිසා තමයි විදේශ ව්‍යාපාරයට යන්නේ එහා ක්‍රියාමාර්ග වලට යන්න තීරණය කරන්න සිද්ධ වුණේ.
இது தொடர்பான செயல்முறை தொடர்பாக இதுவரையில் இணக்கப்பாடு எதுவும் எட்டப்படவில்லை.
ව්‍යාපාරය මහානායක මුණ ගැහුණා.
ஊடகவியலாளர் சமுதித்த சமரவிக்ரமவின் வீட்டிற்கு அருகில் உளவு பார்த்ததாக கூறப்படும் விசாரணைகள் கல்கிசை காவல்துறை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளன. இந்த முறைப்பாடு தொடர்பில் இதுவரையில் பிலியந்தலை காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் எதிர்வரும் காலங்களில் கல்கிசை காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஊடகவியலாளர் சமுதித்த சமரவிக்ரமின் வீடு அமைந்துள்ள வீட்டுத் தொகுதிக்கு முன்பாக சந்தேகத்துக்கிடமான முறையில் தகவல் சேகரித்த இருவர் தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. சம்பந்தப்பட்ட இருவரும் வளாகத்தின் பாதுகாவலர்களின் நிழற்படங்களையும் எடுத்தனர். இது குறித்து தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்றதும் அவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இலங்கை அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு கோரி எதிர்வரும் 26ஆம் தேதி சுகவீன விடுமுறையாக அறிவித்து தொழிற்சங்க போராட்டம் ஒன்றை நடத்த தீர்மானித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த போராட்டத்தில் பங்கு பெற்றுகின்ற ஆசிரியர்களுக்கு கல்வி திணைக்களத்தின் ஊடாக அச்சுறுத்தல் விடுக்கப்படுமாயின் அதற்கெதிராக ஆசிரியர் சங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளதாக யாழில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் தெரிவித்துள்ளார்.
இந்த அதிபர் ஆசிரியர்களுடைய இந்த சம்பள முரண்பாட்டு போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் அன்றைய தினம் 10 மணிக்கு கொழும்பிலே பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அன்றைய அந்த போராட்டத்திலே இலங்கையினுடைய பல பாகங்களிலிருந்தும் ஆசிரியர்கள், அதிபர்கள் பெருந்திரளாக சென்று அங்கே பாரியதொரு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே குறிப்பாக இந்த வடமாகாணத்திலே இந்த சுயநினைவு போராட்டத்திற்கு அதிபர் ஆசிரியர்களுடைய பங்களிப்பு ஒரு ஒத்துழைப்பும் இருக்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை இலங்கை ஆசிரியர் சங்கம் முன்வைக்கின்றது. கடந்த காலங்களிலே சம்பள முரண்பாட்டு போராட்டங்களின் போது எவ்வாறு அதிபர் ஆசிரியர்கள் முன்வந்து தங்களுடைய பங்களிப்பினை செய்திருந்தார்களோ அதே போன்று அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கான தீர்வை கோரி நடாத்த முன்னெடுக்கப்படுகின்ற இந்த சுயநினைவு போராட்டத்திலே தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக அதிபர்களும் ஆசிரியர்களும் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கோரிக்கை விடுக்கின்றோம். அதிகாரிகள், அதிபர்கள், திணைக்கள தலைவர்கள் போன்றவர்கள் அச்சுறுத்தல் விடுக்கிறார்கள் அல்லது வந்து வருமாறு அழைக்கிறார்கள் என்ற கோணத்திலே வந்து எவரும் அன்றைய தினம் பணிக்கு செல்ல வேண்டிய அவசியம் அல்ல. ஆகவே அவ்வாறான ஒரு சூழல் அச்சுறுத்தல்கள் ஏதாவது ஏற்படுமாயின் நீங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கத்தை தொடர்பு கொள்கின்ற பட்சத்திலே அதற்குரிய நடவடிக்கைகளை வந்து இலங்கை ஆசிரியர் சங்கம் மேற்கொள்ளும் என்பதையும், உங்களுக்கு ஏற்படுகின்ற தொழில் பாதுகாப்பு தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கம் கரிசனையாக இருக்கிறது.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 22 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டதை போன்று தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என யாழ்ப்பாண மாவட்ட கிராமிய கடற்தொழில் அமைப்புகளின் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த செயல்பாட்டுக்கு ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சும் நீரியல் வளத்துறை திணைக்களமும் இணைந்து ஸ்ரீலங்கா கடற்படையினருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என யாழ்ப்பாண மாவட்ட கிராமிய கடற்தொழில் அமைப்புகளின் சம்மேளனத்தின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் குறிப்பிட்டுள்ளார்.
கடற்படையினர் இன்றும் கூட 3 படகுகளை, இழுவை படகுகளை கைப்பற்றி இருக்கிறார்கள். அதில் 21 மீனவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்தும் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும், தொடர்ந்தும் பிடிக்க வேண்டும். நூற்றுக்கணக்கான படகுகள் ஒவ்வொரு நாளும் இங்கே நமது எல்லை தாண்டி உள்ளே வந்து தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒரு சில படகுகளை பிடித்தால் போதாது, அவர்களில் அதிகமான படகுகளை பிடிக்க வேண்டும். இதற்கு கடற்படை மேலும் துரிதமாக செயல்பட வேண்டும் என்று அவர்களை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். அவர்கள் இந்த செயல்பாட்டை துரிதமாக செய்வதற்கு இப்போது தற்சமயம் இவ்வாறு செய்து கொண்டிருப்பதற்கு நன்றியை தெரிவிக்கின்றோம். மேலும் செயல்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என்று கேட்டு அவர்கள் இந்த செயல்பாட்டிலே ஈடுபடும் போது எங்களாலான உதவியை அவர்களுக்கு பின்னின்று செய்வோம் என கூறிக்கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த செயல்பாட்டை எமது கடல் தொழில் அமைச்சும் நீரியல் வளத்துறை திணைக்களம் போன்றன சிரத்தையுடன் மேலும் மேலும் அவர்களை தூண்டி செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நீண்ட தூர பிரதேசங்களில் இருந்து நோயாளர்களுடன் வருகின்ற உறவினர்கள் மற்றும் உதவியாளர்கள் வைத்தியசாலை விடுதிகளில் வைத்திருக்கும் நாட்களில் ஓய்வெடுக்க, குளித்து உடை மாற்றிக்கொள்ள வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. நீண்ட தூர பிரதேசங்களில் இருந்து நோயாளர்களுடன் வருகின்ற உறவினர்கள் மற்றும் உதவியாளர்கள் பல சிரமங்களை எதிர்கொண்டு வந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் நோயாளர் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த சேவை இலவசமாக ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது.
சிவசி இல்லம் நோயாளர்களின் உறவினர்களுக்கான சேவை மையம் என்ற பெயரில் குறித்த இல்லம் இலக்கம் 76 வைத்தியசாலை வீதியில் கடந்த திங்கட்கிழமை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இங்கு சேவைக்காக படுக்கை அறைகள், குளிப்பறைகள் உள்ளடங்கலாக வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த இலவச சேவையை யாழ் போதனா வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கம் ஏற்பாடு செய்துள்ளது. நலன்புரி சங்க நோயாளர் பராமரிப்பு காரியாலயத்தில் விண்ணப்ப படிவத்தை பெற்று நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கும் விடுதிகளுக்கு பொறுப்பான தாதிய சகோதரிகளிடம் சிபாரிசு படிவத்தை கையளிக்கப்படும் பட்சத்தில் இந்த இலவச சேவையை பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் இந்த சேவையை சரியான முறையில் பாவித்து பயன்பெறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொருளாதார பிரச்சனையை விட ஏனைய தேசிய பிரச்சனைகள் முக்கியமில்லை, மட்டக்களப்பில் வைத்து ஜனாதிபதி ரணில் கருத்து. சுயலாப அரசியலுக்கு மக்களை பிள்ளையான் அடகு வைப்பதாக சாணக்கியன் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாடு குறித்து விமர்சனம். கள்ளக்குறிச்சியில் சட்டவிரோத மதுபான மரணங்கள் மேலும் உயர்வு. மத்திய புலனாய்வு பிரிவின் விசாரணை கோரும் பாரதிய ஜனதா கட்சி. பிரான்சில் அரசு தலைவர் மற்றும் பிரதமரின் செல்வாக்கு வீதத்தில் வீழ்ச்சி. முதல் சுற்று வாக்களிப்புக்கு ஒரு வார காலம் உள்ள நிலையில் புதிய பின்னடைவு. பிரித்தானியாவில் தேர்தல் சூதாட்ட பந்தயங்களில் தொடர்ந்தும் சிக்கும் ஆளும் கட்சி. கன்சர்வேட்டிவ் கட்சியின் 4வது நபரும் விசாரணையில்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.